Hello viewers, BANU'S KITCHEN உங்கள் பானுமா பேசுகிறேன். இன்றைக்கி உங்களுக்கு பாவக்காய் ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு சொல்லித்தர போகிறேன். பாவக்காயும் எலுமிச்சம்பழத்தையும் கலந்து ஒரு ஊறுகாய் போட போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், 1/4 கிலோ பாவக்காயை இந்த மாதிரி மெலிசாக மெலிசாக ரவுண்ட் ரவுண்டாக கொட்டையை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பெரிய எலுமிச்சம்பழம் 4 எலுமிச்சம்பழத்தை சாறு புழிஞ்சு வச்சுருக்கேன். 6 ஸ்பூன் வரமிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கு கடுகு எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயம் 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள், கல்லுப்பு, தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கிறோம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கணும். அப்போ தான் ஊறுகாய்க்கு எப்போவும் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும். வந்துச்சு. கடுகு போடுறோம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். பாருங்கள், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் போட்டுட்டோம். பாவக்காய் போட்டுறோம். இறக்கி வச்சுக்கிறோம். வானொலி இறக்கி வச்சுக்கிறோம். பாருங்கள், இதை ஒரு 2 இது பண்ணிக்கிறோம். இப்போ எலுமிச்சம்பழத்தையும் அதில் கொட்டிக்கிறோம். பாருங்கள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நானும் ஒரு பிடி போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலக்கிக்கலாம். இப்போ மிளகாத்தூளும் போட்டுக்கிறோம். இதையும் நல்லா கலந்து விடுறோம். நல்லா கலந்துட்டோம். இப்போ இந்த எலுமிச்சை சாறு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை அப்படியே அது மேலே ஊற்றிட வேண்டியதுதான். ஊற்றிட்டு நல்லா கலந்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். நமக்கு எந்த இது இருக்கோ அதில் போட்டுக்கலாம். பாட்டிலே தான் வேணுங்க, எல்லார் வீட்லேயும் பாட்டில் இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா. அதனால் எது இருக்கோ அதில் போட்டு வச்சு அப்பப்போ குலுக்கி வைக்கணும். குலுக்கி குலுக்கி ஒரு நாளைக்கு 2 தடவை 3 தடவை குலுக்கி வச்சிங்கன்னா ஒரு வாரத்தில் நம்ம சாப்பிட்றதுக்கு ஊறுகாய் ரெடி. பாவக்காய் போட்டிருக்கிறதுனால ஊறுகாய் கசக்குமோ அப்படின்னு பயப்படாதீங்க. அந்த எலுமிச்சம்பழத்தில் ஊறுறதுனால அந்த பாவக்காயோட கசப்பு போயிடும். உடம்புக்கு நல்லது, சுகருக்கு எல்லாத்துக்கும் நல்லது. நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்துங்க.